Good morning friends. இந்த ஆடியோவில் நம்ம ஒரு டாப்பிக்கை பற்றி பேசலாம். நான் பேசக்கூடிய எல்லா டாப்பிக்குமே வந்து நம்மளோட ஆப்ஷன் பையிங்கை பற்றியே தான் பேசுவேன். ஏன்னா நான் ஒரு Option Buyer. அப்போது அந்த ஆப்ஷன் பையருக்கு தான் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுப்பேன். அப்படி அப்போ இந்த டாப்பிக்கில் ஆப்ஷன் பையிங்கை பற்றி எதை பேச போகிறேன்னா, அதாவது ஆப்ஷன் பையருக்கு மார்க்கெட்டு தினமும் என்ன கற்றுக் கொடுக்குது, கற்றுக் கொடுக்கும் பாடம் என்ன அப்படின்ற மாதிரி டாப்பிக்கு. அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வரோம், நம்பிக்கையோடு வரோம், ஒரு காலை வாங்குகிறோம், ஒரு புட்டை வாங்குகிறோம், ஒரு ப்ராஃபிட் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வாங்குகிறோம். ஆனால் மார்க்கெட் நமக்கு தினமும் லாபம் கொடுக்குதா இல்லையா, ஒரு முக்கியமான கேள்வி தானே. அப்போது இந்த மார்க்கெட்டால் பெரிய பெரிய லெசனை நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக கற்றுக்குறோம், டெய்லியுமே கற்றுக்குறோம், ஒவ்வொரு நாளும் கற்றுக்குறோம். இந்த ஆப்ஷன் பையிங்கில் இருக்கிற நம்ம ஒவ்வொரு ட்ரேடருமே கண்டிப்பாக டெய்லியும் லைஃபுக்கு தேவையான சில பாடங்களை இந்த மார்க்கெட் நமக்கு கற்றுக் கொடுக்குது. இந்த பாடத்தை அதாவது ஒரு ஆப்ஷன் பையிங்கில் இருக்கிற ஒரு மனுஷனுக்கு அவனோட லைஃப்பில் வர கஷ்டம் மிக சின்னதாக தான் இருக்கும் என்னை பொறுத்த வரையும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் பெரிய ப்ராப்ளம் எதை நோக்கி வரும்னா ஃபினான்ஷியல், பொருளாதாரத்தை நோக்கி தான் வரும். அப்பேற்பட்ட பொருளாதாரத்தில் நம்ம போய் தூர் வாரிக்கிட்டு இருக்கோம் ஆப்ஷன் பையிங்கில். அதில் பெரிய லெவலில் லாஸ் பண்ணுறோம். அவ்வளோ பெரிய கஷ்டத்தையே நம்ம சகிச்சுக்கிட்டு லைஃப்பில் லீட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டம் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்காது அப்படின்றது என்னுடைய கருத்து. அப்போது இந்த ஆப்ஷன் பையிங் ஒவ்வொருத்தருக்கும் லைஃப்பில் என்ன மாதிரி லெசனை டெய்லியும் ஒவ்வொரு நாளும் கொடுக்குதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து பொறுமை இல்லாதவனுக்கு மார்க்கெட்டில் இடம் கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. உங்ககிட்ட பொறுமையே இல்லை, நீ மார்க்கெட்டில் கண்டிப்பாக நிலைக்க முடியாது அப்படின்னு மார்க்கெட் சொல்லிடும். அதாவது மார்க்கெட்டு வந்த உடனே ரிசல்ட்டெல்லாம் கொடுக்காது. இப்போ நீங்கள் ஒரு இன்வெஸ்டர்ஸு மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அது வந்து உங்களுக்கு உடனே வந்து ப்ராஃபிட்டில் கொடுத்துருமா, ஒரு மாதத்தில் கொடுத்துருமா, 2 மாதத்தில் கொடுத்துருமா, இல்லை பல வருடங்கள் ஆகும். இது வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு மார்க்கெட் கொடுக்கக்கூடிய ஒரு நியூஸு. உனக்கு பொறுமை இல்லைன்னா நீ மார்க்கெட்டில் வராத, உன்னால் நிலையாக அதாவது சஸ்டைன் பண்ண முடியாது, நிலைக்க முடியாதுன்னு சொல்லுது. ஆனால் ஆப்ஷன் பையருக்கு பொறுமை இல்லைன்னா, அதாவது ஒரு போய் ஒரு கால் எடுக்கிற இல்லை ஒரு புட்டு எடுக்கிற, அதாவது மார்க்கெட்டு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்ட் டைமில் எடுத்தாலும் அதாவது மார்க்கெட் ஏறுற மாதிரி இருக்கும். அதாவது என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே சில பேர் இருக்காங்க, அதாவது கரெக்ட் டைமில் மார்க்கெட்டில் என்ட்ரி எடுப்பாங்க, சடார்னு மார்க்கெட் கீழே கீழே வந்துடும். கீழே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே எக்ஸிட் பண்ணுவாங்க. அவங்க எக்ஸிட் பண்ண அடுத்த செகண்டில் என்ன ஆகும்னா மார்க்கெட் மறுபடியும் மேலே போயிடும். இது பல தடவை எனக்கே நடந்திருக்கு. அதாவது இந்த இடத்துல அந்த பொறுமை வேணும். அதாவது ஒரு பொசிஷனை ஹோல்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பொறுமை வேணும். ஸ்கேல்பர்ஸ்க்கெல்லாம் பொறுமைலாம் இந்த இடத்துல வரக்கூடாது. ஸ்கேல்பர்ஸ் இதில் வரவே கூடாது. ஏன்னா அவங்களுக்கு பொறுமைலாம் கிடையாது. அவங்களுக்கு ஸ்பீடு, அந்த அக்யூரசி, அந்த ஸ்பீடு தான் அவங்களுக்கு தேவை. அப்போது ஒரு பொசிஷன், ஒரு ஆப்ஷனை எடுத்துகிட்டு வெயிட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கண்டிப்பாக பொறுமை வேணும். எந்த இடத்துல நீங்கள் மார்க்கெட் கண்டிஷனில், மார்க்கெட் அப் ட்ரெண்டில் இருக்கும்போது நீங்கள் கால் சைடில் இருந்தீங்கன்னா பொறுமை கண்டிப்பாக வேணும். மார்க்கெட் இறங்குற மாதிரி இருந்தாலும் ஏறும் அப்படின்ற மாதிரி பொறுமை இருந்தால் மார்க்கெட்டில் நீங்கள் சஸ்டைன் பண்ணலாம். அதாவது மார்க்கெட் என்ன சொல்லுதுன்னா, நான் உனக்கு நேரம் கண்டிப்பாக கொடுப்பேன், நீ அந்த நேரம் வர வரையும் நீ காத்துக்கிட்டு இருக்கணும், அப்போ தான் அது உனக்கான ஒரு ரிவார்டாக மாறும் அப்படின்னு மார்க்கெட் நமக்கு சொல்லுது. இது மார்க்கெட்டில் மட்டும் இல்லை, இது நம்ம ரியல் லைஃப்லேயும் இதுதான் ஒரு ரியாலிட்டியான உண்மை. வாழ்க்கைக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். எப்பேற்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் பொறுமையாக கையாண்டா அது அந்த நேரத்துக்கு வந்து பல அசௌகரியங்களை கொடுத்தாலும் போக போக அது நன்மையாகவே முடியும். ஸோ வாழ்க்கைக்கும் மார்க்கெட்டுக்கும் தொடர்புபடுத்தி நான் இதை சொல்கிறேன். ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, ஈகோ வச்சுக்கிட்டு நம்ம ட்ரேட் பண்ணோம்னா நம்மக்கிட்ட இருக்கிற கேபிட்டல் டோட்டலாக போயிடும். ஓகேங்களா? அதாவது ஒரு Option Buyer-க்கு மிகப்பெரிய எதிரி யாருன்னா இந்த ஈகோ. நமக்கு ரியல் மார்க்கெட்டில் டெக்னிக்கல் பிரகாரம் சொன்னால் அது தீட்டா எஃபெக்ட்னு சொல்லுவோம். ஆனால் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி எதுனா ஈகோ. அதாவது இந்த ட்ரேட் கரெக்ட் தான், இது மார்க்கெட் தான் ராங்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஈகோ வரும். அதாவது நம்ம பண்ணியிருக்க இந்த ட்ரேடு வந்து கரெக்டு, மார்க்கெட் இப்போது நமக்கு டைரெக்ஷனுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அது வந்து பெரிய லெவலில் லாஸ் பண்ணுறதுக்கான ஆரம்ப நிலை. இந்த ஈகோ வந்து இருக்கக்கூடாது. மார்க்கெட் தினமும் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஈகோ இல்லாதவன் தான் உண்மையான ட்ரேடர் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா நீங்கள் ஒரு ஹோப்பில் போய் ட்ரேட் பண்ணுறீங்க, மார்க்கெட்டு டோட்டலாகவே ராங்காக மாறி இருக்குது. நீங்கள் ஒரு புட் சைடில் இருக்கீங்க, மார்க்கெட் ஏறிக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல வந்து இல்லை நான் பண்ணுறது கரெக்டு அப்படின்னு உங்களை நீங்களே ஈகோ படுத்திக்கிட்டு அந்த கால்ஸை ஹோல்ட் பண்ணி வெயிட் பண்ணுறது ஆரம்ப நிலையான லாஸஸ்க்கான ஆரம்ப நிலையாக கருதப்படும். அது நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா பெரிய லெவல் லாஸஸ் போகும். அப்போது உங்களுக்கிட்ட இருக்கிற அந்த ஈகோ, அதாவது அந்த உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஈகோவை கேன்சல் பண்ணணும். நீங்கள் தப்பாக தான் ட்ரேட் எடுத்துட்டேன், நான் கரெக்டாக ட்ரேட் எடுக்கலைன்னு அப்படி திங்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட லாஸஸ் வந்து பெரிய லெவல் போகாமல் ஸ்டார்டிங்லேயே குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் மார்க்கெட்டில் நமக்கு சொல்கிறது. மார்க்கெட் நமக்கு சொல்கிறது ஈகோ இல்லைன்னா உன் ட்ரேடிங் லைஃப் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. இதை வாழ்க்கையிலே நம்ம சொல்லலாம். வாழ்க்கையில் முக்கால்வாசி பேர் ஈகோ குறைஞ்சா ரிலேஷன்ஷிப் வந்து காப்பாற்றப்படும். அவங்களோட பொசிஷன், கெரியர் வந்து வேலை செய்கிற இடத்துல ஸ்மூத்தாக இருக்கும், எந்த வித தொல்லைகளும் இல்லாமல் ஸ்மூத்தாக ஓடும். இது உண்மை தானே?
இந்த ஈகோன்றது ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும் வரும், ஒவ்வொருத்தரோட தொழில்லையும் வரும், ஒவ்வொருத்தருடைய பிஸ்னஸ்லேயும் வரும். ஓகேங்களா? இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு வாழ்க்கைக்கும் மார்க்கெட்டுக்கும் தொடர்பு படுத்தி நான் சொல்கிறேன். அப்புறம் மூணாவது வந்து ஒரு சிறிய நஷ்டம் வருது, அதை ஏற்றுக்கணும். ஸ்டார்டிங்லேயே ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய், ஒரு நாளைக்கு நான் 2000 ரூபாய் லாஸ் பண்ண விருப்பம் இருக்குன்னா அந்த லாஸ் 2000 வரும்போது அதை நான் ஏற்றுக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும், சரி அவ்வளோதான் அப்படின்ட்டு. அதுக்காக மறுபடியும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் அந்த 2000 ரூபாய் லாஸு 20,000 ரூபாய் லாஸாக மாறிடும். அதாவது சின்ன லாஸை அக்செப்ட் பண்ணாத ஆப்ஷன் பையரோட மனநிலைமை நாளைக்கு என்ன ஆகிடுனா அது லாஸஸ் வந்து 20,000 நோக்கி போகும். அப்போது ஒரு சின்ன வலியை அந்த நேரத்தில் பொறுத்துக்கிட்டால் அதுக்கப்புறம் வரக்கூடிய பெரிய வலியை நம்ம தவிர்த்துடலாம், டோட்டலாக தவிர்த்துடலாம். அதை தான் நான் சொல்கிறேன். ஒரு 2000 வர வேண்டிய லாஸை 20,000 வரையும் வச்சுக்கக்கூடாது. அது சின்ன தலைவலியை அப்போவே அதை டேப்லெட் போட்டு க்ளோஸ் பண்ணிடணும் அந்த வலியை. அதை அப்படியே நாளடைவு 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 விட்டால் அது வேறு விதமான ஹியூமன் பிரைன் டியூமர் அந்த மாதிரியெல்லாம் கொண்டு போயிடும். ஸோ இந்த சிறிய லாஸஸ் மார்க்கெட்டில் வரும்போதே அதை அக்செப்ட் பண்ண கற்றுக்குங்க. இதே தான் வாழ்க்கையிலையும் ப்ராப்ளம் ஸ்டார்டிங்லேயே சின்னதாக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அதை வளர விடாமல் அந்த சின்ன ப்ராப்ளத்தையே அதை சரி பண்ணிடணும். அதுக்கப்புறம் அது பெரிய ப்ராப்ளமாக உருவெடுக்க வாய்ப்பே இருக்காது. இது லைஃபோட மிக்ஸ் பண்ணி நான் சொல்கிறேன் மார்க்கெட்டை. அப்புறம் ஹோப் ஆப்ஷன் பையருக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு பாய்சன். ஹோப்பை பேஸ் பண்ணி எல்லாம் ட்ரேட் பண்ணவே கூடாது. சில பேர்லாம் இருக்காங்க, எக்ஸ்பைரி இன்றைக்கி டியூஸ்டே எக்ஸ்பைரின்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கெட்டு நல்லா கீழே வந்துடுச்சு. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா கண்டிப்பாக இது ரெக்கவரி ஆகும், என்றைக்கோ ஒரு நாள் ஆயிருக்கும், கண்டிப்பாக என்றைக்கோ ஒரு நாள் ஆயிருக்கும், அது நம்மளே பல தடவை பார்த்துருப்போம். அதே மாதிரி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அந்த ஹோப்புன்றது. என்றைக்கோ ஆனதை இன்றைக்கும் ஆகுன்ற அந்த ஹோப்பை வந்து பேஸ் பண்ணி ஆப்ஷன் பையர் வந்து ஒரு எக்ஸ்பைரி டேலெல்லாம் வெயிட் பண்ணவே கூடாது. ஒரு கேண்டில் வந்தால் போதும், என்னுடைய இந்த லாஸஸ் எல்லாம் போயிட்டு லாபத்துக்கே வருவேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிற அந்த ஹோப்பு தான் ஆப்ஷன் பையரை டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணிடும். அப்போ மார்க்கெட் என்ன சொல்லுது? மார்க்கெட்டில் நீ ஹோப்பெல்லாம் ஹோப் என்ற ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வராத, அது உனக்கு கண்டிப்பாக லாஸஸை தான் கொடுக்கும். நல்ல கரெக்டான பிளான் இருந்தால் கொண்டு வா, அந்த ஸ்ட்ராட்டஜி தான் உன்னை லாபத்துக்கு கொண்டு வரும் அப்படின்னு மார்க்கெட் தினமும் சொல்லுது. இதை வாழ்க்கையில் நம்ம எப்படி சொல்லலாம்? வாழ்க்கையில் ஹோப் மட்டும் இருந்தால் போதுமா? நாளைக்கு நான் அம்பானி ஆகிடுவேன், நான் அதானி ஆகிடுவேன், நான் ஒரு பெரிய டாக்டர் ஆகிடுவேன், பெரிய இன்ஜினியர் ஆகிடுவேன், பெரிய ஐபிஎஸ் ஆகிடுவேன், பெரிய ஐஏஎஸ் ஆகிடுவேன், ஹோப் மட்டும் இருந்தால் போதுமா? அதுக்கான ஆக்ஷன் வேணும், அதுக்கான ப்ரொக்ரெசிவ் வேணும், அதுக்கான டிசிப்ளின் வேணும். இதே தான் மார்க்கெட்லேயும். நீ ஒரு ஹோப்பை நம்பி ட்ரேட் பண்ண வந்தால் நீ மார்க்கெட்லேருந்து லாஸஸை மட்டும்தான் சம்பாதிப்ப. இதுவே ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதில் ஒரு ஆக்ஷன், அதில் ஒரு டிசிப்ளின் கொண்டு வந்தால் இந்த மார்க்கெட்டில் நீ வெற்றியாளராக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மார்க்கெட் நமக்கு தினமும் கற்றுக் கொடுக்குது. இதுதான் லைஃப்லேயும் இருக்குது. அப்போது அடுத்தது சரியான டைம் அப்படி கிடைக்கலன்னா நம்ம டைரக்ஷன் என்ன ஆகும்? மார்க்கெட்டில் நீ போடுற என்ட்ரி எடுக்கிறப்பா, நீ என்ட்ரி எடுக்கிற நேரம் டைரக்ஷன் கரெக்டாக இருந்தால் நீ ப்ராஃபிட்டில் வருவ. டைரக்ஷன் மாறி இருந்தால் உனக்கு டோட்டலாக லாஸ் தான் வரும். ஸோ டைரக்ஷன் கரெக்டாக இருந்தாலும் அந்த எடுக்கக்கூடிய என்ட்ரி டைமு அப்படின்னு சொல்கிறது ராங்காக இருந்தால் அதுவும் உனக்கு லாஸ் தான். அப்போ மார்க்கெட் நமக்கு அங்கே என்ன கற்றுக் கொடுக்குது? நீ எப்போதும் செய்ய வேண்டியது என்ன அப்படின்றத முக்கியமாக நோட் பண்ணிக்கிட்டே இரு. எந்தெந்த டைமில் எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி மார்க்கெட் நமக்கு சொல்லுது. அதாவது நீ ரெகுலராக பண்ணுற, அந்த ரெகுலராக பண்ணுறத மார்க்கெட் டைரெக்ஷனை வாட்ச் பண்ணுற, அதில் சரியான டைமிங் எங்கே இருக்குது அப்படின்றத இன்டைரக்டாக எதை சொல்கிறாங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டை தான் சொல்கிறாங்க. அதில் நீ அந்த சரியான நேரத்தில் சூஸ் பண்ணு, அப்போது டைரெக்ஷன் மாறுறதுக்கான வாய்ப்பே இல்லை. டைரெக்ஷன் மாறிடுச்சுன்னா நீ சரியான டைமில் ட்ரேடு எடுத்தாலும் அது லாஸஸாக தான் போய் முடியும் அப்படின்னு சொல்லுது. இது வாழ்க்கையில் எப்படி இதை லிங்க் பண்ணலாம்? வாழ்க்கையில் டிசிஷன் மட்டும் இருந்தால் போதுமா? அதில் அதுக்கான நேரமும் கூட வரணும். எல்லா முடிவும் நம்ம எடுக்கிறோம், எல்லா முடிவுக்கும் ஒரு சரியான நேரம் வரட்டும்னு ஏன் சொல்கிறோம்? எங்கள் அப்பாவே அடிக்கடிக்கு சொல்லுவார், இருறா எல்லாத்தையும் எடுத்தங்கவுத்தன்னு பண்ண முடியுமா, அதுக்குன்னு ஒரு நேரம் வர வேணாவா அப்படின்னுவார். அடிக்கடிக்கு இந்த வேர்டு எங்கள் அப்பா யூஸ் பண்ணுவார். ஸோ அப்போது லைஃப்லேயும் இந்த மார்க்கெட்டு இதோட லிங்க் ஆகுது. அதே தான் டைரெக்ஷன் நமக்கு தெரியுது, அதுக்கான சரியான நேரம் வர வரையும் நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் ட்ரேட் பண்ணணும் அப்படின்றத தான் இந்த லைஃப்லேயும் ஆப்ஷன் பையருக்கும் நான் லிங்க் பண்ணுறேன். அப்போ ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் நமக்கு கண்டிப்பாக லைஃபுக்கு என்ன முக்கியமான விஷயங்களை கற்றுக் கொடுக்குதோ மார்க்கெட் நமக்கு டெய்லியும் ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது ஒரு ஆப்ஷன் பையரோட லைஃப் எப்படி இருக்குன்னா, டெய்லியும் காலையில் வந்து நம்பிக்கையாக இருப்பாங்க, மத்தியானம் வந்தால் ஒரே குழப்பமாக மாறிடும், ஈவினிங் போச்சுன்னா ரொம்ப லாஸஸாக இருக்கும், ரொம்ப அவமரியாதையாக இருக்கும், நைட்டு வந்தால் நம்ம இன்றைக்கி என்ன ட்ரேட் பண்ணோம், என்ன எப்படி பண்ணோம் அப்படின்றத அந்த சார்ட்டை போய் ரிப்ளே பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்போம். இதுதான் ஒரு ஆப்ஷன் பையரோட ரொட்டீன் லைஃப்பில் மார்க்கெட் நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிற பாடம். ஒவ்வொரு நாளும் நான் இப்படி தாங்க இருந்தேன், இந்த 4 சொன்னேன்ல, காலையில் ஹோப்பாக இருக்கணும், மத்தியானம் குழப்பமாக இருக்கும், மாலையில் வந்து லாஸஸ் ஆகிட்டுருக்கும், நைட்டு படுக்கும்போது இதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்பேன், மறுபடியும் அந்த சார்ட்டை போய் பார்ப்பேன். இது என் லைஃப்பில் எனக்கு நடந்தது உண்மையாலுமே. இதை இப்போ படிக்கும் போது எனக்கு அப்படி தான் என்னுடைய பழைய இது தான் எனக்கு தோணுச்சு. நான் ஸ்டார்டிங்லலாம் இப்படி தான் இருப்பேன். காலையில் வந்து வேலையை விட்டு வந்தவொடனையும் 9:15க்கு சிஸ்டம் முன்னாடி உக்காந்து இன்றைக்கி எப்படியாவது பிடிச்சிடணும், கண்டிப்பாக ஒரு 1000 ரூபாவது பிடிக்கணும்னு உக்காருவேன். அது கொஞ்சம் ஒரு 11 மணி 12 மணி ஆனவொடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே குழப்பமாக இருக்கும். எடுத்திருப்பேன், லாஸ் ஆகிருக்கும். ஒரு இடம் எடுத்திருப்பேன், அது ப்ராஃபிட் ஆகிருக்கும். கடைசியில் பார்த்தா நான் லாஸில் தான் இருப்பேன். சாயங்காலம் வரும்போது டோட்டலாகவே லாஸ் ஆகிருப்பேன் அந்த 3 3:30க்கு முடியும் போது. அப்புறம் நைட்டு இதை பற்றியே தான் திங்கிங்காக இருக்கும். மறுபடியும் அந்த சார்ட்டில் காலையில் நைட்டு ஆஃபீஸ் போயிட்டு மறுபடியும் வந்து பார்க்கும்போது அந்த சார்ட்டையே தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஸோ இதுதான் மார்க்கெட் நமக்கு டெய்லியும் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுதான் ரியல் லைஃப்லேயும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நான் கடைசியாக ஃபைனலாக என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு ஆப்ஷன் பையராக இருந்து ஆப்ஷன் பையிங்கில் லாஸஸ்லாம் பண்ணியிருந்தீங்களா, அந்த மார்க்கெட் என்ன சொல்லுதுன்னா, நீ என்ன ஸ்ட்ராங்காக கற்றுக்கிட்டா, நீ என்கிட்டேருந்து ப்ராஃபிட்டு லாபத்தை தெளிவாக கற்றுக்கிட்டு உணர்ந்துட்டேன்னா நான் உன்னை லைஃப்பில் ஒரு ஸ்ட்ராங்கான மனுஷனாக ஆக்குவேன் உன்னுடைய ரியல் லைஃப்பில் அப்படின்னு சொல்லுது. இது உண்மைதான். இப்போ எனக்கு எவ்வளோ பெரிய ஃபினான்ஸ் பிரச்சனை வந்தாலும் என்னால் அது சமாளிக்க முடியுது. ஏன்னா பெரிய பெரிய லெவலில் நான் லாஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெக்கவரி பண்ணுறேன். அதனால் ஃபினான்ஷியல் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் இருந்து வர பிரச்சனையை விட என்னுடைய லைஃப்பில் வர்றது எனக்கு பெரிய பிரச்சனையாகவே தெரியல. உண்மையை சொன்னால் அது என்னுடைய அனுபவம். நான் அதுலேருந்து கற்றுக்கிட்டதை நான் என்னுடைய உதாரணமாகவே நான் என்னை பற்றியே சொல்லிட்டேன். இதுதான் மார்க்கெட் நமக்கு டெய்லியும் அதாவது லெசன் பண்ணுது, கற்றுக் கொடுக்குது மார்க்கெட். அதாவது சில பேருக்கு மார்க்கெட்டு தினமும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கற்றுக் கொடுக்காம இருக்கலாம். அதனால் அது கற்றுக் கொடுக்காமலாம் இருக்காது, நம்ம அதில் அதை புரிஞ்சிக்காமல் இருக்கிறோம். டெய்லியுமே மார்க்கெட் நமக்கு பொறுமைனா என்ன, டிசிப்ளின்னா என்ன, ஒரு மெச்சூரிட்டி எப்படி வளரணும், மெச்சூரிட்டி எப்படி டெவலப் பண்ணணும், இதெல்லாம் நம்ம மார்க்கெட் மூலிமா கற்றுக்கலாம். இதே தான் லைஃப்லேயும் நம்ம இந்த பொறுமை, இந்த டிசிப்ளின், இந்த மெச்சூரிட்டி, இந்த ஈகோ, இதெல்லாம் வாழ்க்கைக்கும் மிகவும் பொருத்தமான ஒன்று. ஸோ ஒரு ஆப்ஷன் பையர் மார்க்கெட்டில் சர்வே பண்ணிட்டா நீங்கள் வாழ்க்கையிலையும் எல்லா விதமான ப்ரெஷரையும் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. இதுதான் மார்க்கெட் ஆப்ஷன் பையருக்கு தினமும் கற்றுக் கொடுக்கும் ஒரு உண்மை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு வித் எனக்கு தெரிஞ்ச லெவலில் தமிழில் கூடுமான வரையும் சொல்லிட்டேன். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய ஆடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரி, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.